Karthigai Deepam சீரியலுடைய ஒரு லேட்டஸ்ட்டான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம தீபா வந்துட்டு ரம்யா கிட்ட உங்களுடைய லவ்வர் அப்படி யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கம்பெனிக்கே போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் கம்பெனியில் கார்த்திக் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம ரம்யா ஜன்னல் வழியாக நின்று அவங்கள வந்து சைட் அடிக்கிறாங்க. ஸோ அப்போது கொஞ்ச நேரம் அவங்களே வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ அப்போது சரி தீபா கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி தீபாவை பார்க்க சொல்கிறாங்க. இதோ அங்கே நிற்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் என்னோடய லவ்வர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தீபாவும் போய் பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே சடனாக கார்த்திக் வந்து தள்ளி போயிடுறாரு. அந்த இடத்துல வேற ஒருத்தர் வந்துடுறாங்க. அப்போது இவரா, சரி ஓகே, அவன் மனசு கஷ்டப்படக்கூடாது, நல்லா தான் இருக்காங்கன்னு சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீபாவும் ரம்யா கிட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவும் மீனாட்சி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க, மைதிலி இவங்களாம் சேர்ந்து. இப்போ என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரியாவை வீட்டை விட்டு துரத்துறதுக்குதாங்க. மீனாட்சியை இப்போ பொண்ணு பார்க்குறதுக்காக ஒருத்தரை வீட்டுக்கு வர சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்த உடனே பார்த்தீங்கன்னா மீனாட்சி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு வாவ் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அப்போது மீனாட்சியை பார்த்து அப்படி பார்த்தீங்கன்னா வைக்கப்படுறாங்க. மீனாட்சியும் அவரை பார்த்து வைக்கப்படுறாங்க. இப்படியெல்லாம் பண்ணாதான் இந்த ஆனந்த் நம்புவார், இவரை பொண்ணு பார்க்க தான் வந்திருக்காங்க, அப்போ தான் அவருடைய பொசசிவெல்லாம் வெளியில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவெல்லாம் பிளான் பண்ணி அப்படி ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. அவ எங்களுக்கு மேரேஜ் ஆகி பத்து வருஷம் ஆயிடுச்சு. பத்து வருஷம் என்னங்க, பதினெட்டு வயசில் ஒரு வயசு கூட சொன்னாலும் நான் நம்பவே மாட்டேங்க. அந்த அளவுக்கு இவங்களை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. இவங்களை நீங்கள் டைவோர்ஸ் பண்ணது நல்லதாக போயிருச்சு. ஸோ இவ்வளோ நாளாக எனக்கு மேரேஜ் ஆகாமல் இருந்ததுக்கு இதுதான் காரணம் போல இருக்குது. இவங்களை நான் மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடவுள் என்னை மேரேஜ் பண்ணிக்காமல் இத்தனை வருஷம் வெயிட் பண்ண வச்சுருக்காரு போல இருக்குது. எனக்கு இவங்களை ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. அதுக்கப்புறம் மீனாட்சியும் எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனந்துக்கு அந்த இடத்துல பொசசிவ் அதிகமாக இருக்குதுங்க. அந்த இடத்துல நம்ம ஆனந்த் அதுக்கு அடுத்து என்ன முடிவு எடுக்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.